இருக்கிறோம். முதலில் நாம் திரு இதயதுல்லாவிடமிருந்து ஆரம்பிக்கலாம். சார் வணக்கம். நான் தலைப்பில் குறிப்பிட்டது போல கூடுதல் தொகுதிகள் கேட்டு திமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து விட்டன. கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் திரு சண்முகம் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதுக்கு முன்னதாக உங்களுடைய காங்கிரஸ் மாணிக்கம் தாகூராக இருக்கட்டும் அல்லது விசிகாவின் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டவர்கள் ஆங்காங்கே இந்த கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். உண்மையில் இதன் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்? நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து விட்டீர்களா? இது அப்படி தான் புரிஞ்சுக்கணுமா?
முத கூட்டணியில் நெருக்கடி இருக்காங்கிறதான் பார்க்கணும். இன்னைக்கு அதிமுக பாஜகவில் பெரிய நெருக்கடி இருக்குது. திமுக கூட்டணியில் நெருக்கடி இல்லை. தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன வார்த்தை சொல்லியிருக்காரு கவனித்து பாருங்க. மனமிட்டு பேசுவோங்கிறாரு, இதில் ஒரு நெருக்கடியும் கிடையாது. இறுதி முடிவு எடுப்போங்கிறாரு, இது எடுத்து தான் ஆகணும், இறுதி முடிவு வரத்தான் செய்யும். இதில் எங்கே நெருக்கடி இருக்குதுன்னு நான் கேட்குறேன். நம்பர் ஒன், இன்றைக்கு உங்களுக்கு நன்றாக தெரியும், பாஜக வந்து சொல்லுவாங்க இல்லையா, அமீனா பூந்த வீடு மாதிரி, ஆமை பூந்த வீடு மாதிரி, அது கூட கொஞ்சம் பரவாயில்லை. எங்கெல்லாம் இவர்கள் கூட்டணி வைத்தார்களோ அந்த கூட்டணி கட்சிகளை உடைத்தது தான் காஷ்மீரில் ஆரம்பித்து லோக்தளம் கட்சி, அதாவது ஹரியானாவில், பஞ்சாபில், சிவசேனா மகாராஷ்டிராவில், உங்களுக்கு பீகாரில் பஸ்வான் கட்சியை உடைச்சது. அதே மாதிரி முன்னாள் முதல்வராக இருந்தார் ஒருத்தர், அவருடைய கட்சியை உடைச்சது. இப்படி ஒவ்வொரு கட்சியை உடைச்ச ஒன்றும் இல்லாமல் அஸ்ஸாமில் கணபரிசத்துன்னு ஒரு கட்சி இருந்துச்சு, இன்றைக்கி அதனுடைய கனமே இல்லாமல் போச்சு. காரணம் யார்? பாஜக. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களிலும் உங்களுக்கு தெலுங்கு தேசமாக இருக்கட்டும், நம்முடைய இந்த ஏதாவது பல்வேறு கட்சிகளை வந்து இந்த மாதிரி அவங்க உடைச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அதிமுகவை உடைச்சாங்க. அன்னைக்கு தர்ம யுத்தங்கிற பேரில் ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டாங்க, நமக்கு நன்றாகவே தெரியும். அவங்க கையில் அவரை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு கடந்த தேர்தல் வரையும் அவர்களுடைய ஒரு வேட்பாளராகத்தான் அவர் நின்றார். ராம்நாட்டிலிருந்து நீங்கள் திரு தினகரனாக இருக்கட்டும், அவரை ஏற்கனவே வந்து இங்கேருந்து டெல்லிக்கு அழைச்சிட்டு போய் திகார் ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போய் அவரை உடைச்சாங்க. இது அதிமுகவை உடைச்சதுங்கிறது பெரிய விஷயம் மட்டுமல்ல, இன்னைக்கு மர்ம யுத்தமாக இன்னைக்கு நம்முடைய பாமக கட்சியை இன்னைக்கு உடைச்சிருக்காங்க. இன்னைக்கு சேர முடியாத ஒரு சூழல்ல இன்னைக்கு பாமக ரெண்டா போயிருக்கு. அது ரெண்டா இருக்கிறனால அந்த பாபா பாமக குடும்பத்துக்கும் நல்லதான் இருக்குது. ஏன்னா ரெண்டு கட்சியோட பேச முடியும், ரெண்டு கட்சியோட இடத்துலேருந்து எல்லாத்தையும் வாங்க முடியுங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கனால அங்கே அவங்களுக்கு ஒரு வகையில் சாதகம்தான். ஆனால் கட்சி உடைபட்டதுக்கு காரணம் பிஜேபி கூட்டணியா அதிமுக கூட்டணியான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நிகழ்வு தான் வெட்ட வெளிச்சமாக இருக்குன்னு நம்முடைய தலைவர் ராமதாஸ் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு. நான் இப்படியே போனேன்னு சொன்னால் தமிழ்
இல்லை, இவையெல்லாம் அரசியல் களம் அறிந்த ஒன்று தான். இதெல்லாம் முன் வச்சு தான் நீங்கள் திமுகவுக்கு அதிக தொகுதிகளை கேட்டு, அதாவது கடந்த முறை மார்க்சிஸ்டோட மாநில செயலாளர் திரு சண்முகம் உதிர்த்த வார்த்தைகள் என்பது இருபத்தி ஒன்று அந்த சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக பாஜக இந்த கூட்டணி முன்வைத்து தான் அது வந்து வெற்றி பெற்றுவிடும் என்ற நோக்கில் தான் நாங்கள் கொடுத்ததை வாங்கி கொண்டோம் என்று கூறினார்கள். அதுபோல இந்த தேர்தலில் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருக்க முடியாது அப்படின்னு பதிவு செய்கிறாரு. நீங்கள் குறிப்பிட்டக்கூடிய எல்லா விஷயங்களும் அரசியல் களம் அறிந்தது தான். அதை முன்வைத்து தான் இப்போ கூட்டணி கட்சிகள் அதிக தொகுதிகளை கேட்க தொடங்கியுள்ளீர்களா?
நல்லா யோசிங்க. இன்றைக்கு திமுக பலமாக இருக்குது, பலவீனமாக ஆகலை, நம்பர் ஒன். இன்றைக்கு திமுக கூட்டணியும் பலமாக இருக்கிறது, பலவீனமாகலை. அன்றைக்காவது நீங்கள் நினச்சிருந்தா கூட குறைய கொடுத்துருக்க முடியும். காரணம் என்னன்னு சொன்னால் அன்னைக்கு திமுக ஆட்சியில் இல்லை. ஆட்சிக்கு வரவேண்டிய ஒரு கட்சி நினச்சிருந்தா இன்னும் எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு சீட்டு கொடுத்துருக்கலாம். அப்பவும் ஒன்றும் ஆயிருக்க போகிறதில்ல, அப்பவும் கூட்டணிக்குள்ளே தான் இருந்திருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி. இப்போ பிரச்சனை அந்த பக்கம் என்ன இருக்குன்னா, கூட்டணி மட்டும் பிரச்சனை இல்லை, கூட்டணி ஆட்சி பிரச்சனை, யார் ஆட்சிக்கு தலைமை பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள்.
இல்லை, இங்கேயும் திமுக கூட்டணியிலும் அந்த கூட்டணி ஆட்சி குரல்கள் ஒலிக்க தொடங்கியுள்ளது. விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இதற்கான ஆரம்ப புள்ளியை தந்துவிட்டாரே. ஆட்சி அதிகாரம் என்ற பேச்செல்லாம் திமுக கூட்டணியிலும் பரவலாக எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. அது அது நீங்கள் மறுக்கிறீங்களா?
அது எதிரொலிக்கலைங்க. ஒவ்வொரு கட்சியும் தங்கள் விருப்பத்தை, இப்போ காங்கிரஸ் கட்சி எங்களுக்கு என்ன விருப்பம் இல்லையா, நாளைக்கு ரெண்டு அமைச்சர் கொடுத்தா வேணான்னு சொல்ல போகிறோமா? கேட்கறது எங்கள் கடமை, கொடுக்கறது கொடுக்காது கூட்டணியுடைய முதல் கட்சியுடைய கடமை, அதனுடைய இது அவங்களுக்கு உள்ள உரிமை அது. நான் என்ன கேட்குறேன், தொல் திருமாவளவன் அவர்கள் மாதிரி ஒரு தலைவர் இன்றைக்கு எந்த பதவியை பற்றி சிந்திக்காம கொள்கைக்காக
இல்லை, அவர் மட்டுமல்ல, எல்லாமே இந்த க கருத்தை வந்து பதிவு செய்து கொண்டு வருவதை நம்ம பார்க்குறோம். நான் ஒரு உதாரணத்திற்காக நான் விசிகா தலைவர் குறிப்பிடுறேன்.
சொன்னீங்க. அதாவது அவரை பொறுத்தவரை அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், அவருக்கு எல்லா உரிமைகளும் இருக்கிறது. அவர் இன்றைக்கும் பதவியை பற்றி சிந்தித்திருந்தால் அவருடைய சூழ்நிலையே வேற. அவருக்கு ப ப பதவி தருவதற்கு இன்னும் என்னென்ன வேணுமாலும் தருவதற்கு தயாராக இந்திய அகில இந்திய கட்சிகள் இருக்கிறது, தமிழ்நாட்டு கட்சி இருக்குது. அது மட்டுமல்ல, புதுசாக முளைச்ச ஒரு கட்சி கூட அவரை இழுப்பதற்கு எவ்வளவு பெரிய முயற்சி எடுத்துச்சு நம்ம பார்த்தோம். அதில் என்ன ஆச்சு, தன் கட்சியில் இருந்த ஒருத்தர் போனாலும் பரவாயில்லை, அவர் ஒரு முக்கியஸ்தர் தான், முக்கியமான பிரப முக்கியமானவர் தான், அவர் போனாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கட்சியை நினைச்சிருந்தா இன்னைக்கு அந்த கட்சியுடைய ச சமபாகஸ்தர் ஆயிருப்பார். அதனால அதை பற்றி சிந்திக்கலை. அங்கே போயிருந்தா ஆட்சி அமைச்சா ரெண்டு பேரும் பாதி பாதி ஆட்சி கூட இருக்க முடியும், முதல்வர் துணை முதல்வர் கூட வர முடியும். அந்த மாதிரி பதவியை பற்றி சிந்திக்காத ஒரு தலைவர் தான் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். அதனால அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எப்போவுமே கூட்டணிங்கிறது பேசுவோம், ஒரு தொகுதி முன்ன பின்ன வரும், இந்த தொகுதியில் வந்து நல்ல கேண்டிடேட் இல்லைன்னா அடுத்த தொகுதிக்கு மாற்றுவாங்க, இதுதான் விஷயம். கூடுதலாக ஒன்று ரெண்டு கேட்பது வந்து அவங்களுடைய உரிமை. அது கேட்கறது வந்து காங்கிரஸும் கூட கொஞ்சம் கேட்கலாம், கம்யூனிஸ்டுகள் கேட்டிருக்காங்க. ஆனால் அது சுமூகமாக பேசி தீர்க்கப்படும்ங்கிற ஒரு வார்த்தையை திரு த திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்கள் காமிக்கணும். அதே மாதிரி திரு சண்முகம் அவர்கள் கடந்த தேர்தலின் போது அவர் தலைவர் இல்லை, இன்றைக்கு இவர் தான் தலை இன்றைக்கு தலைவராக இருக்கிறார். அவரும் என்ன கேட்கிறாரு, நாங்கள் எங்கள் உரிமையை கேட்குறோம்னு கேட்கிறாரு. அதை பேசி தீர்ப்போம்னு தான் சொல்றாரு. அப்படி பார்க்கும் பொழுது ம் ம்
இல்லை, இந்த கருத்து என்பது ஏறக்குறைய ஜனவரிக்குள்ளாக இந்த கூட்டணியோட இடப்பகிர்வுகளை முடித்துவிட வேண்டும் என்று திமுக தலைமையின் அறிவுறுத்தல் படி ஒரு சில இது தொடர்பான கருத்துகள் பகிரப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் தான் முதலில் சண்முகம் இந்த கருத்தை பதிவு செய்கிறார். இது எல்லாம் அறிந்தது தான், இன்னும் இப்போ ஒருத்தர் ஒருத்தராக இந்த கருத்தை பதிவு செய்வாங்க அப்படின்றது ஒரு ஒரு தகவலாக இருக்கிறது.
இப்போ நீங்கள் இந்த மாதிரி பேச்சு அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக நாங்கள் ஜனவரிங்குது, திரு ராமதாஸ் அவர்கள் நாங்கள் ஜனவரின்னு சொல்றாரு.
இதை எப்படி பார்க்குறீங்க?
எங்க கூட்டணியில எந்த கட்சியாவது நாங்கள் ஜனவரியில் பேசுவோம்னு சொல்லியிருக்காங்களா? இதுவரையும் நாங்கள் பேச வேண்டிய வேலையே இல்லை. கூட்டணி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட கூட்டணி. இந்த கூட்டணியிலிருந்து கட்சிகளை கலட்டுவதற்கு அதிமுக பெருமுயற்சி எடுத்தது, பாஜக முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்குது. இதெல்லாம் ஒரு முறை இருந்தாலும்
கூட்டணி முடிவு செய்யப்பட்டது, இப்போ தொகுதிகள் தான் பிரச்சனை.
அதுதானே பிரச்சனை.
அதிக தொகுதிகளை கேட்பது என்பது ஒரு ஒரு முன்னெடுப்பாக வைக்கப்படுகிறது.
அதான்
மற்றொன்று அதிகார ஆட்சியில் அதிகார பங்கு, இது இது ரெண்டு தான் பிரதானமாக முன்வைக்கப்படுகிறது அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற தகவல்.
ஆட்சியில் ஆட்சியில் பிரதான பங்கு கேட்பது தானே ஒழிய யார் சண்டை போடல, நான் தான் முதல்வர், எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வராக இருப்பாரு.
அதற்கு முன்னுதாரணமாக தான் அதிக தொகுதிகளை கேட்கிறார்கள், கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்றதான் கருத்து.
நான் திரும்பவும் சொல்றது அந்த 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 அதாவது நாங்க ஒன் டு டென்னு கிட்ட வந்துட்டோம், டென்னில் இருக்கோம். டென்னை வந்து டன் பண்றதுதான் எங்க வேலை. அவங்க ஒன்று ரெண்டுல நிற்கிறாங்க. யாரு? பாஜகவும் அதிமுகவும். இன்னைக்கு வரையும் பிரச்சனை, கூட்டணி தலைமை அதிமுகவா கூட்டணி தலைமை பிஜேபியா அப்படிங்கிற பிரச்சனை. எங்களுக்குள்ள இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. திமுக கூட்டணி வலிமையா இருக்குது. இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தலைமை தாங்கிறதுல எந்த கேள்வியும் எழலை. அது மட்டுமல்ல, அவர்கள் தான் ஆட்சி அமைப்பார்கள் என்பதிலையும் எந்த கேள்வியும் எழலை. அதனால எங்களை பொறுத்தவரை கூடுதல் தொகுதியை கேட்பது என்பது அந்த நேரத்திலே கேட்பார்கள். இருந்தாலும் சுமூகமாக பேசி முடிவு செய்வார்கள். தொகுதி மாறுதல் இருக்கலாம். ஒரு தொகுதியிலிருந்து இன்னொரு தொகுதி திமுக வந்து காங்கிரஸ் தொகுதியை கேட்கலாம், காங்கிரஸ் திமுக தொகுதியை கேட்கலாம். இவையெல்லாம் நீங்க சொல்லக்கூடிய ஜனவரி அல்ல, பிப்ரவரி மார்ச்சில் பேச வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து நம்ம முன்னே முன்னே பேச வேண்டிய அவசியம் இல்லை. கேட்பது என்பது இப்போ எங்க நீங்க பார்த்துக்குங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான ஆட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் பல விஷயங்களில் பிரச்சனைகளை திமுகவுக்கு சொல்லுது, கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, நம்முடைய விசிகா சொல்லுது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் அதனுடைய க பிரச்சனை சொல்லுது. இப்போ முஸ்லீம் கட்சிகள் என்ன சொல்லுது? எங்களுக்கு ஒரு கல்லூரி வேணும், வக்ஃபு போர்டு கல்லூரி ரெண்டாவது கல்லூரி வேணும்னு பேசியிருக்காங்க. எங்களுக்கு வந்து மூன்றரை பர்சன்ட்லேருந்து இன்னும் ஒரு ஒன்றரை பர்சன்ட் வேணும், இல்லைன்னா இன்னொரு அரை பர்சன்ட் ஆவது நாலு பர்சன்ட் கொடுத்தா நியாயமாக இருக்கும். ஏன்னா அந்த இடஒதுக்கீடுங்கிறது என் தலைமையிலான மாநாட்டில் வந்து கலைஞர் அவர்கள் அறிவித்தார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய இல்ல திருமணத்துக்கு வந்த கலைஞர் அவர்கள் நான் அஞ்சு விழுக்காடு தர்றேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. இதை நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது வேற விஷயம். எங்களுக்குள்ள உள்ள உரிமைகளை கேட்பது என்பது வேறு விஷயம். இன்னைக்கு விசிகா கேட்கக்கூடிய விஷயங்கள் வேறு. இது கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை. அதே நேரத்தில் மக்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நாங்கள் என்ன செய்கிறோம், அது பன்னெண்டு மணி நேரம் வேலைன்னு வரும்பொழுது நாங்கள் கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு எதிராக நாங்கள் அவங்கள நாங்கள் இந்த சொல்கிறோம், எடுத்து சொல்கிறோம். அதே மாதிரி பஸ்ஸு கான்ட்ராக்ட் லேபர் வரும்போது நாங்கள் இதை எடுத்து சொல்கிறோம். இன்றைக்கி சமூக நீதி பிரச்சனையில் முப்பத்தி ஏழு வயசு வரையும் தான் தமிழ்நாட்டில் ஓபிசி எழுத முடியும் இருக்கு. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் நாற்பத்தி ஏழு நாற்பத்தொம்போது வரையும் இருக்குது. இங்கே தெ தெலுங்கானாவில் நாற்பத்தி ஒம்பது இருக்குது. கூடுங்கன்னு நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அது எங்களுக்குள்ள உள்ள உரிமைகள். அது மட்டுமல்ல, இந்த ஏழரை பர்சன்ட் முந்தின ஆட்சி கொடுத்துச்சு நீட்டு விலக்கு, இன்னொரு ரெண்டரை பர்சன்ட் கொடுங்கன்னு நாலு வருஷமாக கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் கேட்பது என்பது எங்களுடைய உரிமை. அதே நேரத்தில் எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை அது ஒற்றுமையாக பலத்துடன் இருக்கிறது. கடந்த பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து தொடர் வெற்றிகளை பத்து பதினோரு வெற்றிகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் எங்களுடைய கூட்டணியை உடையுமா இல்லையா அல்லது யார் தலைவர்னு பற்றி சிந்திக்கணும், அந்த சிந்தனைக்கே எங்களுக்கு வேலை இல்லை. இந்த பிரச்சனை ஒன்று ரெண்டு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பத்துக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். பத்தில் தான் நாங்கள் நிற்கிறோம். பத்தை முழுமை பெறுவதற்காண்டி உள்ள விஷயம்தான் வரக்கூடிய தேர்தலில் வரப்போகுது. ஆனால் இன்றைக்கு அங்கே ஒன்று ரெண்டு மூணுல இருக்கு. தேமுதிக வருமா, பாஜக பாமக வருமா, பாமகல ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்களா, ஒருத்தர் வருவாரா, அல்லது கிருஷ்ணசாமி எங்கே போவார் நம்மளோட இருந்தவர், இப்படி ஒவ்வொரு கட்சியும் வருமா வராதா, வரும் ஆனா வராதுங்கிற மாதிரி உள்ள பிரச்சனை தான் இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கு. பாஜக வந்ததுனால பல கட்சிகள் உடைந்து போன ஒரு சூழ்நிலை. பெரிய கட்சியான அதிமுக இன்னைக்கு நான்கு கூறாக பிளந்திருக்கு. அதே மாதிரி நம்முடைய பாமக வந்து இன்றைக்கு ரெண்டு கூறா உடைஞ்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு கட்சிகளும் உடைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு சொன்னா பிஜேபி, இந்தியா.
அதையெல்லாம் பார்த்து தான், அதையெல்லாம் கவனத்தில் வைத்துக் கொண்டு தான் உங்களுக்கான கூட்டணி தொகுதியில் ஒதுக்குவார்கள் திமுக அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா
அது ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க.
சார்? கடந்த முறை இருபத்தி ஐந்து இடங்களை கேட்டு பெற்றுக்கொண்டது காங்கிரஸ். பதினெட்டு இடங்களில் நீங்கள் உங்களுடைய வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தினீர்கள். இந்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதே அதிமுக, அதே பாஜக, அதே மக்கள் பிரச்சனை, இந்த சிக்கல்களாம் மனதில் வைத்து அப்போ அதே இடங்களை திமுக தருமையானால் மனமுகுந்து அதை வாங்கிக் கொள்வீர்களா?
மீண்டும் சொல்கிறேன், அது காங்கிரஸாக இருக்கட்டும் அல்லது மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், எங்களுக்கு பாஜகவுடைய அதாவது அந்த வாசனை கூட இந்த தமிழகத்தில் நுழைஞ்சிடக்கூடாது. பாஜகவுடைய பின்புல ஆட்சி, கடந்த அதிமுக ஆட்சி மாதிரி ஒரு ஆட்சி வந்துவிடக்கூடாது. தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் செய்த ஒரு ஆட்சி, விவசாயிகளுடைய பிரச்சனையில் வந்து விசா விவசாயிகளுக்கு எதிராக இருந்த ஆட்சி, தமிழ் மொழிக்கு எதிராக இருந்த ஆட்சி, தமிழருக்கு எதிராக இருந்த ஆட்சி. இன்னைக்கு நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க ஒரு விஷயத்தை, கீழடி விஷயம் தமிழருடைய பெருமை. ஒரு மத்திய அமைச்சர் வடநாட்டுக்காரர் வந்து உட்காந்துக்கிட்டு ரெண்டு தமிழ் தலைவர்கள் பாஜகவுடைய தலைவர்களை வச்சுக்கிட்டு கீழடி விஷயம் வந்து இன்னும் முடிவாகவில்லை, அது வந்து தொன்மை அதில் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அதை இவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? பாஜக தமிழர் விரோதம், தமிழர்களுக்கு எதிரான ஒரு கட்சி. அப்படிப்பட்ட கட்சியில அதிமுக சேர்ந்தா அவங்களுக்கு இருக்கிற ஓட்டும் போகும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இன்றைக்கு வந்திருக்கு. அதை இதைத்தான் நாங்கள் சொல்றோம். அவர்கள் மக்கள் விரோத விஷயத்தில் அவங்க இருக்காங்க.
கடைசி வரைக்கும் என்னோட கேள்விக்கு பதிலே சொல்ல சார். நீங்க அதிமுகவும் அந்த கூட்டணி பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க.
இப்ப சொல்லுங்க, இப்ப கேளுங்க, இப்போ நான் சொல்றேன், நாங்க கேட்போம், எங்களுக்கு கூடுதல் கூடுதல் இப்ப சொல்றேன், உங்க உங்க ஆசைக்கு சொல்றேன்.
இல்லை, நம்ம தொடர்ந்து அடுத்த சுற்றுல பேசலாம். திரு திரு இதயதுல்லா, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நாங்கள் வழக்கம் போல வழக்கம் போல வழக்கம் போல கூடுதல் இடங்களை கேட்போம், கூடுதல் உரிமைகளை கேட்போம்.
என்னுடைய ஆசை அல்ல, இது கருத்து. நம்ம தொடர்ந்து பேசலாம். கேட்போம்.
நாளைக்கு கேளுங்க, அவர்கள் முடிவு எடுத்து கூட்டணி ஆட்சி என்றால் நாங்க எஸ்ன்னு சொல்ல போறோம்.
கேட்பது எங்கள் உரிமை, தருவதும் தர மறுப்பதும் அவர்களின் கடமை அப்படின்னு சொல்றீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம்.
உங்க ஆசைக்கு அதையும் நான் சொல்லி வைக்கிறேன்.
இதை இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நாங்க ஒன்றும் சாமியார்கள் இல்லை, அரசியல்ல யாரும் சாமியார்கள் இல்லை.
திரு நம்ம தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய முதற்கட்ட கருத்துக்களை நான் மிக சரியாக புரிஞ்சுக்கிறேன். இதை இதெல்லாம் நீங்கள் அந்த கடந்த இரு இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி திமுக கூட்டணி இடையிலான வாக்கு சதவீதம் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமான்ற ஒன்று. மற்றொன்று, இதை முன்வைத்து தான் அந்த கூட்டணிகள் அதிக இடங்களை கேட்டு பெறுவதற்கான தேவை ஏற்படுகிறது. ஏன்னா யாருமே வந்து நீங்கள் லூஸ் பண்ணிக்க மாட்டீங்கன்ற ஒரு பெரும் நம்பிக்கை இருபத்தி ஆறில் இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்துக்களும் எதிர்மே தொடர்கின்றன. நீங்கள் குறுக்கிட்டீங்க, உங்கள் கருத்தோடு இதை நீங்கள் பேசலாம்.
அது மொத்தமே நூறு விழுக்காடு தான், நூறு பர்சன்ட் வாக்கு தான் இருக்குது.
ஆமாம்,
இப்போ எங்களுக்கு ஏறத்தாழ ஐம்பத்தாறு, ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தாறுக்கு குறைஞ்சி நாங்கள் என்றைக்குமே கீழே போனதில்லை. தொடர்ந்து மேலேயும் கீழேயும் போயிட்டு தான் இருக்கோம் நாங்கள். இவங்களுக்கு
நாற்பத்தி ஐந்து புள்ளி ஏழு விழுக்காடு கடந்த இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் அதன் கூட்டணிகளும் பெற்ற வாக்குகள்.
சொல்கிறேங்க, நான் எங்களுடைய அதிலிருந்து கூட வந்து வருது குறைஞ்ச, எங்களுக்கு இது குறைஞ்சி கிடையாது. இப்போ நான் இங்கே என்ன கேட்குறோம், ஒரு பத்து விழுக்காடு நோட்டாவும் சீமானும் ஒதுக்கிடுங்க, நூறில் பத்து ஒதுக்கிடுங்க, மீதி தொண்ணூறு, தொண்ணூறில் நாற்பத்தி ஆறு போக எவ்வளோ கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம், எவ்வளோ இருக்குது? தொண்ணூறில் நாற்பத்தாறு போக எவ்வளவு? நாற்பத்தி நாலு. இப்போ புதுசாக ஒரு கட்சி விஜய் கட்சி வந்திருக்கு, ஒரு பத்து கொடுப்போமே, இப்போ முப்பத்தி நாலு தான் இருக்குது. இந்த முப்பத்தி நாலு இவங்களுக்கு வருமா? ஏற்கனவே இவங்க வாங்கினது கடைசியாக ராமசாமி மெய்யப்பன் சகோதரர் சொன்ன மாதிரி பதினெட்டு ப்ளஸ் இருபது எல்லா கட்சியும் சேர்ந்து எல்லா கட்சியும் சேர்ந்து, தேமுதிக இவங்களோட சேர்ந்தது, அவங்களோட சேர்ந்தது, சில்லறை கட்சி மஜாதி கட்சி எல்லாம் சேர்ந்து வாங்கினது மொத்தமே பதினெட்டு ப்ளஸ் இருபது. இந்த முப்பத்தி ரெண்டுக்கு புது ஆபத்து வந்து விஜய் கட்சி மூலமாக வந்திருக்கு. இது அதில் ஒரு அஞ்சு எடுத்தால் கூட இவங்க நிலைமை என்ன, முப்பத்தி மூணு தான். நாங்கள் கம்ஃபர்டபுளாக நாற்பத்தாறு இருக்கோம். முப்பத்தி மூணுக்கு நாற்பத்தாறுக்கு என்ன டிஃப்ரென்ஸு? பதிமூணு விழுக்காடு வாக்குகளில் நாங்கள் அவங்களோட முன்னால் இருக்கோம். இந்த வாக்கு சதவீதத்தை எடுத்துக்கிட்டாலும் திமுக கூட்டணி தான் இன்னைக்கு முன்னிலையில் இருக்குது. நூறு பர்சன்ட் நூற்றி பத்து ஆக முடியாது. இவங்க வேணா ஒரு பத்து பர்சன்ட் ஏதாவது தேர்தல் தில்முழு, இன்றைக்கி எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறார் இல்லையா, மகாராஷ்டிராவில் செஞ்ச மாதிரி பீகாரில் செய்வாங்களா, அந்த மாதிரி ப பதிவான வாக்குகள் வந்து எழுபது லட்சம்னா வந்திருக்க வாக்குகள் எண்பது லட்சம் அது இப்படி வந்துச்சுன்னு கேட்ட மாதிரி ஏதாவது இந்த தில்லுமுள்ளு தேர்தல் தில்லுமுள்ளு, அதனால தான் நாங்கள் அமித்ஷாவை கூப்பிட்டு வரோம்.
இல்லை, அது கூட தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் கட்டுரையெல்லாம் எழுதாதீங்க, தேர்தல் ஆணையத்தை நோக்கி இந்த கேள்விகளை கேட்குறீங்க, கேள்வி கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்ல தயாராக இருக்கும்ன்றது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது.
தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணைய கமிஷனர் நியம பாருங்க, தேர் தேர்தல் ஆணைய கமிஷனரில் நியமனத்தில் இருந்து தேர்தல் ஆணையம் பதிவு பண்ண வாக்குகளை ஆறு மாதம் வச்சிருக்கணுங்கிறத அழிச்சதுல இருந்து இந்த வாக்குகள் வித்தியாசம் மூணு முறை.
ராகுல் காந்தி கட்டுரையாக அதை வடிவமைத்திருக்கிறார். ஆனால் தேர்தல் ஆணையத்தை நோக்கி அந்த கேள்விகளை எடுப்பு மறைக்கிறார்.
ஒரு வாக்குப்பதிவு முடிஞ்சால் உடனே இவ்வளவு வாக்குகள்னு எடுத்து சொல்லிடுவாங்க, அது கடைசி வரையும் சரியாக இருக்கும். இந்த பதி இந்த பதினோரு பதினோரு ஒரு ப்ளீஸ் பதினோரு வருஷம் இதில் ஏன் வாக்குகள் முதல் பதிவு பண்ண அன்னைக்கு ஒரு வாக்கு, அடுத்த நாள் ஒரு வாக்கு எண்ணிக்கை, அதுக்கு அடுத்த நாள் ஒரு வாக்கு எண்ணிக்கை, இந்த மாதிரி திருமூல இருக்கிறது தான் திரு ராகுல் காந்தி சொல்றாரு, ஊரே சொல்லுது.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
நம்ம தொடர்ந்து போய் ராமசாமி மைய
நாங்கள் இல்லை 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 இல்லை
இங்கதான் இது வந்து பொதுத்தளத்துல இல்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர்கள் பொதுத்தளத்துல வந்து இந்த மாதிரி ஒரு போல்ட் ஸ்டேட்மெண்ட்ஸா மட்டும் வச்சுட்டே, பால் ஸ்டேட்மெண்ட்ஸா மட்டும் வச்சுக்கிட்டே போறாங்க.
குறுக்கிட்டாரு. இல்லை உங்க
இது வந்து எலெக்ஷன் பெட்டிஷன் அப்படின்னு ஒரு லீகலான ரீகோர்ஸ் இருக்கு. ஆதாரத்தை அங்க தாக்கல் செய்ய முடியும்.
அந்த லீகல் இல்லைன்னு தான் இப்போ பிரச்சனை.
அந்த
இல்லை, அதை நான் பதிவு பண்ண
எலெக்ஷன் கமிஷனே
ஆதாரத்தை இத்தனை ஆண்டு காலமாக அவர்கள்
அதை அதை நான் பதிவு பண்ண
இடி
தாக்கல் செய்ய
ராமசாமி
மாறி
தயாராக இல்லை. பொதுத்தளத்தில் சும்மா ஒரு ஸ்டேட்மெண்டா மட்டும் வைக்கிறதுக்கு தயாரா இருக்கவங்க ஒரு லீகல் ரெமெடி அவைலபிளா இருக்கு. அந்த லீகல் ரெமெடி எடுத்துக்க தயாராக இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எல்லா வாட்டியும் வந்து எலெக்ஷன் கமிஷன் நாங்க வந்து நாங்க ஓட்டிங் மிஷினை நாங்க
விபேட்டுன்னு ஒரு லீகல் ரெமடி இருக்கு. ஏன் விபேட்டை ஏன் விபேட்டை
ஒரு நிமிஷம் இரு இரு
கொடுக்குறோம், நீங்க டெஸ்ட் பண்ணி இதை ஃபிளாப் பண்ண முடியும்,
விவிபேட்டை வந்து ஏன் பாஜக அரசு
இல்லை ஒரு நிமிஷம்
இதுல வந்து
தடுக்குது?
ஒரு நிமிஷம் கேட்காது, யாருக்கும் கேட்காது.
பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு நீங்க காமிங்கன்னு இருக்காங்க. அதை ஒரு முறை கூட காங்கிரஸால ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியல.
நீங்க ரெண்டு விஷயம், விவிபேட்டுன்னு ஒன்று இருக்கு, அதை இத்தனை சதவீதம் ஐம்பது சதவீதம் கொடுக்கலாம்ல, நீங்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுத்தா உண்மை தெரிஞ்சிடும்ல, ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க?
ராமசாமி உங்களுக்கான பதில்.
உங்கள் ஆட்சி தானே செய்யுது. இந்த கேள்வி தான் நாங்கள் கேட்குறோம். உங்களுக்கு தேர்தல் கமிஷனர் விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது யார்? நாங்களா சொன்னோம்? நீங்கள் தானே நீங்கள் இது பண்ணீங்க. அப்போ உங்கள்கிட்ட ஒரு டிரான்ஸ்பரண்ட்னஸ் இல்லை. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். தேர்தல் கமிஷன் மட்டும் இல்லை, இன்றைக்கி எட்டாயிரம் கோடிக்கு அதிபதி பாஜக கட்சி. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் இவ்வளோ கோடி பணம் இல்லை. என்ன காரணம்? என்னைக்கு இடி ரெய்டு போடுதோ அடுத்த மாதம் அந்த கம்பெனி உங்களுக்கு பணம் கொடுக்குது. பிஎம் கேர் அந்த விஷயத்தில் இதுவரையும் உங்களால் பதில் கொடுக்க முடியல. ரஃபேல் விஷயத்துல ஃபைலை காணாங்கிறீங்க, ஒரு கவரை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்து அதை நம்ப வச்சு தீர்ப்பு வாங்குறீங்க. அதனால ஊழல் விஷயத்தை ராமசாமி சொன்னார்.
நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நான் கேட்கிறது, இவர் கூட்டணி கட்சி தான் ஊழலுக்காக தண்டிக்கப்பட்ட கட்சி.
இதை இதுல
அந்த கட்சியினுடைய முதல்வர் நாலு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவர். அவரோட சேர்ந்துக்கிட்டு, அது மட்டுமல்ல, ராணே முன்னூறு கோடி ஊழல்னு சொல்லிட்டு அவரை கூட்டணியில சேர்த்துக்கிட்டீங்க. அதே மாதிரி அஜித் பவாரை ஏழாயிரம் கோடி ஊழல் பண்ணாரு, எழுபதாயிரம் கோடி ஊழல் பண்ணாருன்னு மத்திய பிரதேச தேர்தலில் பிரதமர் சொன்னார், அவரை கூட்டு சேர்த்துக்கிட்டீங்க.
இதை நம்ம தொடர்ந்து பேசலாம். நிறைய பெரிய பட்டியல் வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்படி எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் சொன்ன ரெண்டு விஷயம், தேர்தல் ஒன்று, வாக்கு சதவீதம்.
நம்ம தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து நம்ம பேசலாம்,
வாக்கு சதவீதத்தில் எங்கே இருக்காங்க அவங்க? பதினெட்டு வாங்கினாங்க எல்லா கட்சியும் சேர்த்து, இருபது இருபது அதிமுக வாங்குச்சு, ரெண்டு சேர்த்தாலும் முப்பத்தெட்டு தான். முப்பத்தெட்டு எப்படி நாற்பத்தாறு வெல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு எங்க பிரச்சனையை பொறுத்தவரை திமுகவோட நாங்க சுமூகமாக பேசி தீர்வு காண்போம். எங்களுக்கு என்ன தேவை, மக்கள் உரிமை என்னன்னு சொல்லி சகோதரர் பாலசிங்க சொன்ன மாதிரி நாங்க கேட்போம்.
நம்ம தொடர்ந்து பேசலாம், நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு கேள்வி நேரம் தொடர்கிறது. நம்மளுடைய தலைப்பு தொடர்பாக எக்ஸலத்தில் ஒரு கேள்வி கேள்வியை பதிவிட்டிருந்தோம். அதற்கு மக்கள் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அது என்ன என்பதை பார்க்கலாம். திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகள் கூடுதல் தொகுதியை கேட்பதற்கான காரணம் என்ன என்ற கேள்வியை நாம் முன்வைத்திருந்தோம். அதற்கான பதில்கள் கட்சியின் நலனுக்காக என்று மூன்று விழுக்காட்டினரும், தேர்தல் பேரம் என்று ஒன்பது விழுக்காட்டினரும், திமுகவின் பலவீனத்தால் என்று எண்பத்தி எட்டு விழுக்காட்டினரும் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்முடைய விருந்தினர்களோட கருத்துக்களை நம்ம கேட்கலாம். திரு இதயதுல்லா, அந்த கூட்டணி அதிக இடங்களை கேட்பதற்கான காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மூன்றை முன்வைத்திருக்கிறார்கள். அதில் வந்து பிரதானமாக திமுகவின் பலவீனத்தால் என்று எண்பத்தெட்டு விழுக்காட்டினர் இதை பதிவு செய்திருக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக நான் இதை ஏற்க மாட்டேன். திமுக பலமாக இருக்கிறது.
நீங்க ஏற்க மாட்டீங்கன்னு உறுதிதான், இருந்தாலும் மக்கள் இதை வந்து வழங்கி இருக்கிறார்கள்.
நான் காரணம் சொல்றேன், அதுக்கு காரணம் சொல்றேன். திமுகவுடைய பலவீனம் என்பதில் வந்து நான் ஏற்றுக்கொள்ள முடியாத காரணம், மக்கள் பிரச்சனையில் எல்லா மாணவர்களுக்கு, மீ மீனவர்களுக்கு, ஏனையவர்களுக்கு, மகளிருக்கு எல்லாருக்கும் அதிகமாக செஞ்சிருக்கு. உங்களுக்கு மதிய மகளிர் உரிமை தொகை வர அதை நான் அடுக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் இன்னைக்கு எல்லா கட்சிகளும் என்ன பேசுகிறாங்க, முதல் பதினாலு தேர்தல்னு வந்துட்டா முதல் பதினாலு விழுக்காடு திமுகவுக்கு போகும், அதிமுகவும் பிஜேபி சேர்ந்தாலும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கும். என்ன காரணம்? பெரும்பான்மை மக்களுக்கு செஞ்சது மட்டுமல்ல, சிறுபான்மை மக்களுக்கும் அவர்கள் செஞ்சிருக்கார்கள். இன்றைய ஆட்சியை விட இதுக்கு முன்பு இருந்த கலைஞர் ஆட்சி இடஒதுக்கீடு கொடுத்ததிலிருந்து மகளிர் உதவும் சங்கம், மகளிர் விடுதி, அதே மாதிரி பல கல்லூரிகள், வக்குப்பு கல்லூரி, இப்படி கேட்டதையெல்லாம் கொடுத்தவர் அன்றைய முதல்வர் கலைஞர். அதனால அந்த ஒரு இது இன்றைக்கு இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு பேஸா இருக்கு. அதனால திமுக பலவீனப்படவில்லை. இன்னைக்கு திமுக கூட்டணியும் பலவீனப்படவில்லை. எங்களை பொறுத்தவரை சகோதரர் பாலசிங்கம் கேட்ட மாதிரி எங்களுக்கு சில தேவைகள் இருக்கு, நாங்கள் ஒன்று ஓரிரு இடங்களை கூட பெறுவதற்கு நாங்கள் கேட்போம். ஆனால் சுமூகமாக பேசி நாங்கள் முடிவு செய்வோம், தாய்மை உணர்வோடு. இதில் ஒன்றும் பெரிய விஷயம்னா, முந்தைய திமுக கட்சியினுடைய விட இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் ஒரு தாய்மை உணர்வோடு இன்றைக்கு கட்சிகளை வந்து அவர் வந்து அனுசரித்து போறாரு. அவர்களோட தோழமை உணர்வோடு இருக்காரு. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, முழு இந்தியாவிலும் கூட இந்தியா கூட்டணியில அவர் வந்து எல்லா வகையிலும் வந்து ஒரு உதவிகரமாக இருக்கிறாரு. இன்னைக்கு ராகுல் காந்திக்கு அடுத்து ஆர்எஸ்எஸ் எதிர்க்கக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்த தலைவராக இன்னைக்கு ஸ்டாலின் இருக்காரு. அது மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக இருக்கக்கூடிய தமிழக மக்கள் இன்றைக்கு பலமாக இன்றைக்கு திமுகவுடைய கட்சிக்கு பலமாக இருக்கிறார்கள். நாங்கள் கூட்டணி கட்சி பலமாக இருக்கோம். எங்களுக்குள் இடங்களை கூடி கூட கேட்பதோ அல்லது எங்களுடைய உரிமைகளை கேட்பதோ அல்லது மக்கள் பிரச்சனைகளை திமுகவில் இருந்து நாங்கள் எதிர்ப்பதோ என்பது எங்களுடைய கடமை. அதை நாங்கள் செய்கிறோம். ஆனால் நூற்றுக்கு நூறு இன்றைக்கு முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக, கூட்டணி கட்சியாக இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நன்றி திரு இதயதுல்லா.
நியூஸ் செவனுடைய பொறுப்பும் பொது நலனும் சொல்லுவோம் இல்லையா, அது இருக்குன்னு சொல்லி பாலசிங்கம் சொல்றதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
சுருக்கமாக சொல்லுங்க. நீங்கள் ஒரு நன்றி. உங்களுடைய நால்வரின் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி. நேரிலே மற்றொரு கேள்வி நேரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.